ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், இந்த சிவகங்கை மடப்புரம் கோவில் காவலாளி கொலை தொடர்பாக இரண்டு மூன்று நாட்களாக பேசிட்டு இருக்கிறோம். அது தொடர்பாக பல ஊடகங்கள்ல வரக்கூடிய செய்திகள் அல்லது சிலர் வெளிப்பட வெளிப்படுத்துகின்ற கருத்துக்கள், இதுல இருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கும் நம்ம இந்த எபிசோட்ல விடை காணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். ஒண்ணு, அந்த வகையில இந்த லாங்குவேஜ் ஆஃப் மீடியா வந்து ரொம்ப மாறி போச்சோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. கண்ணியமான ஒரு நாளிதழ்ல இப்படி ஒரு தலைப்போட செய்திகள் இருக்கு. சாத்தான்குளம் சம்பவத்துக்கு பொங்கியவர்கள் மடப்புரம் விவகாரத்தில் மௌனம் காப்பது ஏன் அப்படின்னு தலைப்பிட்டு ஒரு கருத்து செய்தி கட்டுரை எழுதுறாங்க. எப்படி பார்க்கிறீங்க அது?
இல்ல, அதுல எந்த தவறு எனக்கு இருக்கிறதா தெரியல. ஏன்னா இவங்க வந்து யூனிஃபார்மா வந்து அவங்களுடைய குரல் எழுப்பப்பட வேண்டும். திரைப்பட நடிகர்களுடைய திரை சமுதாயத்துல அறியப்பட்டவர்கள் எல்லாருமே கருத்து சொல்றதுன்னா கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஆனா இப்ப அந்த கன்சிஸ்டன்சி இல்லைங்கிறத அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க.
ஆ சரி, ஆ அதாவது ஒப்பிடுவது வந்து சமமான வித விதத்துல நடந்திருந்தால் ஒப்பிடுவதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுல வந்து தவறு இருக்கிறதா நான் நினைக்கல.
அந்த வேறுபாடை பார்க்க வேண்டியது இல்லையா? ஊடகங்களுடைய பணி இல்லையா? அங்க வந்து நடவடிக்கை எடுக்காத காலகட்டங்கள்ல மக்கள் அதற்காக வீதிகளில் இறங்கி போராடிய காலகட்டங்கள்ல மக்கள் உணர்வுகளை ஹைலைட் பண்றதுக்காக பிரபலங்கள் குரல் கொடுத்தார்கள். இப்போ உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், வழக்கையும் வந்து உச்ச அமைப்பாக சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. பர்சனலா வந்து பொறுப்பேற்று வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு முதலமைச்சர். இவ்வளவும் இந்த இரண்டு நாட்களுக்குள்ள நடந்திருக்குது. அதை அதை வந்து தள்ளி போடுவதற்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு சம்பவத்தோட அரசோட ஒப்பிட்டு பேச முடியுமா?
அதாவது சாத்தான் குளத்துல வந்து அரசுடைய மெத்தனத்தை பத்தி கண்டிச்சு பேசுனாங்க.
ஆமா,
அந்த போலீஸ் அராஜகத்தோடு சேர்த்து அரசுடைய மெத்தனத்தையும் சேர்த்து வச்சு பேசினாங்க. அப்ப இன்னைக்கு இவங்க போலீஸுடைய அராஜகத்தை பத்தி பேசி அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சிகள் எங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறது, ஆனால் தொடர்ந்து முயற்சிகள் நடக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கலாம்.
பேசுங்க.
ஆனா பேசாமலே மௌனம் காக்கிறதுங்கிறது வந்து சொல்லத்தான் பட வேண்டும். ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குங்கிறது எந்த வேறுபாடு நீங்களே சரியா சொல்லி காமிச்சிட்டீங்க. இங்க அரசு வந்து இந்த நிகழ்வு நடந்த உடனே மேலிடத்துல என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அத்தனை நடவடிக்கையும் ஃபாலோ அப் ஆக்ஷன் சொல்லுவோம்ல, அதெல்லாம் விரைந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை.
ஆமா.
ஆனா முதல்ல இந்த போலீஸ் அராஜகம்ங்கிறது மிக கடுமையான வார்த்தைகளில் கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதை வந்து அவங்க வந்து செஞ்சிருக்கணும். யார் வந்தாலுமே போலீஸ் வந்து தங்களுக்கு தாளே எஜமானர்கள்ங்கிற போக்கிலே நடந்துகிட்டே போறாங்களா அப்படிங்கிற விதத்திலேயாவது அவங்க கண்டிச்சிருக்கணும். அடுத்து இதை நிச்சயமா சொல்லியிருக்கலாம். அரசு வந்து இதை எப்படி எதிர் ஹென்ஹி தீபன் வந்து ஒரு பெரிய மனித உரிமை காப்பாளர், போராளி போராளி அவர் இந்த விஷயத்துல நீதிமன்றம் நடந்துகிட்டதையும் அரசுடைய உயர் பதவியில் உள்ளவங்க பொலிட்டிக்கல் அத்தாரிட்டி நடந்துகிட்டதையும் அவர் மனசார பாராட்டி தான் பேசியிருக்காரு.
ஆமா.
அவர் ரெண்டையுமே பேசியிருக்காரு. அது வந்து சரியான அணுகுமுறையாக இருந்திருக்கும். அதை பத்தி பேசவே கூடாதுன்னு பேசாமலே இருந்தா ஏன் மௌனம் காக்குறாங்கன்னு அவங்க கண்டிக்கிறது வந்து தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதான் சார், அதுக்கு முன்னால அவங்க கண்டித்தது எல்லாமே கூட பிரபலங்களாக அந்த பத்திரிகையை சொல்லக்கூடிய நடிகர்கள் கண்டித்தது கூட அரசின் செயல்பாடின்மை தொடர்பானதே தவிர காவல்துறை வந்து குற்ற செயல்கள், தனிநபர்களுடைய குற்ற செயல்கள் மேல அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கலைங்கிறது தான் அவங்களுடைய கன்டென்ஷனாக அப்போ இருந்திருந்தது இருந்திருக்கும். இப்போ அதற்கு ஸ்கோப்பே இல்லாதப்போ அவங்க எதுக்காக கண்டனம் தெரிவிக்க வேண்டியது வருது?
இல்லைங்க, அந்நேரமே அவங்க வந்து அரசுடைய மெத்தன போக்கை மட்டும் கண்டிச்சிருந்தாலும் அது அறகுறை கண்டிப்பு தான். முதல்ல வந்து சாத்தான்குளத்துல வந்து அந்த காவல்துறை அதிகாரிகள் நடந்துகிட்ட விதம் மிருகத்தனமானது. அதை முதல்ல கண்டிச்சுட்டு இப்படி மிருகத்தனமான ஒரு நடவடிக்கையை பற்றி எந்த கண்டிப்புமே இல்லாத ஒரு அரசு இருந்ததுன்னா அந்த அரசு அரசாக நீடிப்பதற்கு உரிமை இருக்குதான்னு அந்த கேள்வியை நம்ம எழுப்பணும்.
இல்ல, சட்டத்தையே சட்டத்தை துளியும் மதிக்காத தீர்வுகளை அவங்க நடிக்கிற படங்கள் தோறும் முன்வைக்கக்கூடியவர்கள் அந்த படுகொலைகளை கண்டிப்பார்கள் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல.
அவங்க ரெண்டாவது கேள்வி
அதனால அரசு செயல்படவில்லைங்கிறது லெவலோட தான் அவங்க பேசியிருக்கணும். அது that two பப்ளிக்கோட அவுட்ரேஜை பார்த்துட்டு மக்கள் வந்து சாத்தான்குளம் பிரச்சனைக்காக அந்த பகுதியிலேயே போராடினார்கள் அப்படிங்கிறதுக்கு பின்னால அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துற வேலையை மட்டும்தான் அவங்க செஞ்சிருக்கிறாங்கன்னு நான் பாக்குறேன்.
இல்ல, அப்படியும் இல்லை, அப்படியும் அப்படியும் அதுல கன்சிஸ்டன்சி இல்லை.
மற்றபடி
தூத்துக்குடியை பத்தி ஆன்டி சோசியல்ஸ் நடத்தின போராட்டம் தான் ஒருத்தர் பேசினாரு, பிரபல நடிகர் ஒருத்தர்.
பேசினாரு.
அவருக்கு அவ்வளவுதான் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது.
ஆமா ஆமா இருந்தது.
அதனால இதுல என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா, அவங்க வந்து அன்னைக்கும் சாத்தான்குளத்துல அரசு மெத்தன போக்கு மட்டும் கண்டிச்சிருந்தாங்கன்னா, இன்னைக்கு வந்து அரசு மெத்தன போக்கு இல்லாம இருக்கிறதுங்கிறது ஒரு ஆறுதலான விஷயம். ஆனா இந்த மாதிரியான சம்பவங்களே நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத பத்தி அரசு யோசிக்கணும் அப்படிங்கிற அளவுலையாவது அவங்க பேசியிருக்கணும். பேசாமலே மௌனம் காத்தா காத்தார்கள் அப்படிங்கிறத வந்து பாயிண்ட் அவுட் பண்றது தப்பு இல்லைன்னு தான் நான் நான் நினைக்கிறேன்.
சரி, பேசாமலே மௌனம் காத்தார்கள்ங்கிறது தப்பு அப்படின்னு நீங்க சொல்றதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. அவர்கள் மட்டும் இல்லை, இதுல பலர் வந்து இன்று இந்த நிகழ்வுகளுக்காக காவல்துறையில ஏதோ இப்பதான் முதல் முறையாக அப்படி ஒரு வன்செயல் நடக்குது அப்படிங்கிறதை போல தீவிரமாக திமுக அரசை கீழே இறக்குவதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு கவலைப்பட்டவர்கள் இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள்ங்கிறத தாண்டி எதுவும் இல்லைங்கிற லெவல்ல இந்த பிரச்சனையை பேசக்கூடியவர்கள் பொதுவாக இதுல இருக்கக்கூடிய வேறு சில பிரச்சனைகளுக்கு என்ன நிலைப்பாடை எடுத்திருக்கிறார்கள்ங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கோ அப்படின்னு நினைக்கிறேன். அதுல காவல்துறை
இல்ல அது சரிதான். அது சரிதாங்க. பட் அப்போ அவங்க அரசியல் ஸ்டாண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தங்களுடைய ஆட்சியில என்ன நடந்துச்சுங்கிறத பத்தி பேசவே பேசாம இந்த ஆட்சியில வந்து என்ன நடக்கிறதோ அதையும் சரியான முறையில பேச மாட்டாங்க. ஏதாவது சாக்கு போக்கு கிடைக்குதா இந்த அரசு மேல பழி சொல்றதுக்கு அப்படிங்கிறத மட்டும் வச்சு பாக்குறவங்க எல்லாத்துலயுமே இந்த அரசை வந்து குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
இருப்பாங்க.
அப்படித்தான் இன்னைக்கு நடக்குது.
இரண்டாம் உலக போர்ல நாஜிகளுடைய கொடுஞ்செயல்களுக்கு நீங்க கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆஷ்விட்ஸை பத்தி பேசுனீங்க. அங்க உண்டான கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல விஷ வாயு செலுத்தப்பட்டு நூற்றுக்கணக்கான யூதர்கள் ஒவ்வொரு முறையும் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம வரலாற்றுல பார்த்திருக்கிறோம். அது போன்ற லட்சக்கணக்கான யூதர்கள் கொல்லப்பட்டதை கொல்லப்பட்டது தொடர்பாக நாஜிகளுடைய அது செயல்கள் தொடர்பாக நூரம்பர்க்ல விசாரணை, சர்வதேச விசாரணை நடந்தது இல்ல சார்?
ஆமாம்.
நியூரம்பர்க்ல நடந்த விசாரணையில ரொம்ப தெளிவாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆணைகளை கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பது உங்களுக்கு இடப்பட்ட பணியாக இருந்தாலும் கூட அந்த ஆணைகள் சட்டப்பூர்வமாக இருந்தால் மட்டும்தான் நீங்க செய்யணும், இல்லை என்றால் நீங்க மறுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு நியூரம்பர்க்ல தீர்ப்புல சொல்லிட்டாங்க. அதனால ஆர்டரை ஒபே பண்ணி எஸ் சொல்லி கொலை செய்த நபர்கள் எல்லாருக்கும் தண்டனை கிடைச்சிடுச்சு நியூரம்பர்க்ல. ஆனா அந்த கருத்தை எடுத்துட்டு போய் உலகம் முழுக்க யூனிஃபார்ம்டு ஃபோர்ஸஸ் மத்தியில அந்த கருத்தை எடுத்துட்டு போறதுக்கான அரசியல் உறுதி எந்த நாட்டுல இருந்தது, இருக்கு?
ம்.
இங்க எப்படி அதையும் எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற கேள்வி வருது சார்.
சார், நூரம்பர்க்ல அந்த விஷவாயு வச்சு கொன்னவங்க, இந்த மாதிரி ஆக்ஷன்ல ஈடுபட்டவங்க, ஒரு நர்ஸு கூட பிடிபட்டாங்க ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமா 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 நர்சபத்
அந்த நர்ஸு முகத்தை பார்த்தா ஆமா ஏஞ்சலிக்கா இருக்கும் அந்த ஃபேஸ் வந்து.
ஆமா
அப்ப ஒருத்தர் வந்து அதை பத்தி எழுதியிருந்தாரு, சாத்தான்கள் முகம் சாத்தான் முகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்னு எழுதியிருந்தார்.
இல்ல, முகங்களை வச்சு சாத்தானா ஏஞ்சலான்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறதையும் ஒண்ணு
இப்போ சொல்ல முடியாது. ஆமா. அடுத்து பிரேசில், மெக்சிகோ இது மாதிரி தென் அமெரிக்க நாடுகள்ல வந்து ஒளிஞ்சிருந்தவங்க அவங்களாம் வந்து கொலை செய்யல, கொலையே செய்ய சொன்னவங்க, அவங்கள முப்பது வருஷம் கழிச்சு முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு யூதர்கள் போய் வேட்டையாடி கொண்டு வந்தாங்க.
சொன்னோம்.
இப்ப நான் கேட்கறதெல்லாம் இந்த நாலு பேரும் ஆறு பேரும் இவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இவங்க மேல கொலை குற்றம் இருக்கு, இதுக்கு மூல காரணமானவங்க யாரு அப்படிங்கிறதையும் கண்டுபிடி. இந்த அதாவதுங்க போலீஸ்ல இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்காமலே இருந்ததுன்னு யாரும் கனவுலகத்துல இருக்க வேண்டாம்.
இருக்கு.
பல சமயங்கள்ல இந்த மாதிரி சம்பவங்கள் வெளிக்கொணரப்படாமல் இருக்கின்றன அப்படிங்கிறதான் உண்மை. இது வெளிக்கொணரப்பட்டு விட்டது. அப்ப இதை ஒரு இதை ஒரு நல்ல சந்தர்ப்பமா பயன்படுத்தி இதுல ஈடுபட்ட எல்லாருக்குமே வந்து தண்டனை கொடுப்பதற்கு அரசு முனைப்போடு இருந்தால்தான் அரசுடைய நடவடிக்கைகள் முழுமை பெற்றதாக இருக்கும். அப்படி இன்னைக்கு வந்து முதல்வர் செஞ்சிருக்கிறது வந்து பாராட்டத்தகுந்தவை தான். அவங்ககிட்ட பேசியிருக்காரு, நடக்கக்கூடாது நடந்து விட்டது, நான் வெக்கப்படுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுல ஒரு பையனுக்கு வந்து உடனடி அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் தர்ற விதமா அந்த பையனுக்கு வேலையை கொடுத்திருக்கிறாரு. ஒரு அமைச்சர் போய் பார்த்திருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் போய் பார்த்திருக்காரு, இன்னொருத்தர் செய்தி சொல்லியிருக்காரு. இது எல்லாம் அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதலான விஷயங்களா இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்னு, ஆஹ் சட்டத்தின் ஆட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, the rule of law.
ஆமா ஆமா
அந்த ரூல் ஆஃப் லா இங்க வயலேட் பண்ணப்பட்டதுக்கு காரணம் அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்ட அஞ்சு பேரும் ஆறு பேரும் மட்டும்தானா? இல்லையே.
ஆ
இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப இன்னொரு இன்னும் முக்கியமான கேள்வி கேட்டீங்க. நீங்கள் வந்து சட்டத்தின்படி கொடுக்கப்படும் உத்தரவுகளுக்கு மட்டும்தான் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி இல்லாமல் சட்டத்திற்கு அப்பாற்பட்ட உத்தரவுகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்தால் அதற்கான தண்டனையை நீங்கள் பெறத்தான் வேண்டும். இதுதான் இன்னைக்கு அஞ்சு பேர் அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்ட விஷயத்துல நடக்க போகுது. சரி, ஏன் சட்டத்துக்கு அப்பாற்பட்டதை வந்து பயம் இது உத்தரவையும் கடை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, சம்பந்தப்பட்ட காவலர்கள் வந்து நேர்மையற்றவர்களாக இருந்தால் நம்ம வந்து இந்த விஷயத்துல இவர் சொல்றதை கேட்கலன்னா நம்ம மேல நம்ம நேர்மை இல்லாத தன்மைக்கெல்லாம் வச்சு நம்மளை வந்து என்ன வேணாலும் நடவடிக்கை எடுக்கலாமே அப்படிங்கிற அச்சம் ஒண்ணு. நேர்மை உள்ளவர்களாக இருந்தாலும் நேர்மை உள்ள என்னை வெறுட்டென்று இங்கிருந்து தூக்கி விட்டு எனக்கு இன்னும் சர தண்டனை கொடுக்கிற மாதிரியான பொறுப்புகளை எனக்கு கொடுப்பது, இவைகளையெல்லாம் இவர்கள் செய்ய முடியும் அப்படின்னு பயந்துகிட்டு செஞ்சிருக்கலாம். எந்த காரணத்தினால செஞ்சாலுமே தவறு தவறு தான், அதுக்கு இவங்க நிச்சயமா தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான்.
தவறு. சரி,
ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலை காவல்துறையில் மட்டும் இல்லைங்க, இது எல்லா துறையிலுமே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்து உருவாகுது. இப்ப நான் வந்து ஒரு இது சொல்றேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு துறையில வந்து நான் வந்து பினான்சியல் அட்வைசரா இருந்தேன். அப்ப பினான்சியல் அட்வைசரா இருந்தபோது அந்த துறையுடைய தலைவர் வந்து என்கிட்ட சொன்னாரு, முன்னாள் தலைவருடைய பேரை எழுதுங்க நீங்க, அவர் சொல்லித்தான் இந்த தவறு நடந்திருக்குன்னு எழுதுங்கன்னு என்கிட்ட சொன்னாரு. நான் சொன்னேன், ஆவணங்களின் அடிப்படையில அது மாதிரி எனக்கு தெரியல, அவனால வந்து அப்படி எழுதுறதுக்கு முடியாது அப்படின்னு.
எழுத முடியாது.
உடனே அவர் வந்து மறுபடியும் வந்து நான் சொல்றேன் எழுதுங்க அப்படின்னாரு. நான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நான் சொன்னேன், I was not trained in I A S to do such a thing, I will not be able to do it அப்படின்னு சொல்லி கோபம். அந்த கோபத்துக்கு எனக்கு நல்ல பலன் கிடைச்சது, அது வேற விஷயம். ஆனா ஆனா
அது அது நமக்கு சர்வசாதாரணமான விஷயம் தானே.
ஆமா, ஆனா இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த திருப்தி இருக்கு. நான் நீதிக்குத்தான் தலைவணுங்க, அநீதிக்கு நான் தலைவணுங்கல. அப்படி தே நான் சொன்னேன், சார் அந்த முன்னாள் தலைவர் ஒருவேளை சம்மந்தப்பட்டிருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் அவர் சம்மந்தப்பட்டிருக்காரு என்கிட்ட ஆவணமே இல்லை. உங்களுடைய ஆபீஸ்ல இருந்து ஆவணம் கொடுத்துருக்கீங்க, அப்ப ஆவணங்களை கொடுங்க, அல்லது அவர் சம்பந்தப்பட்டார்னு சொல்லி அந்த செய்த செயல்களை செய்தவர்கள் வந்து யாராவது என்கிட்ட சொல்லட்டும், அதை நான் ரெக்கார்ட் பண்றேன். எதுவுமே கிடையாது. அது எப்படி அவர் மேல சொல்ல முடியும்? சம்மந்தப்படுத்தி இவர் தான் செய்தான்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எஸ் ஐ நான் வந்து ஒரு அடிஷனல் செக்ரட்டரி லெவலில் சீனியர் மோஸ்ட் முப்பத்தி ரெண்டு வருஷம் முப்பத்தி மூணு வருஷம் சர்வீஸ்ல இருந்த என்னை வந்து என்ன செஞ்சிட முடியும்? அவ்வளவு லேசா என்னை வந்து புறந்தள்ள முடியும், ஓரங்கட்ட முடியும், ஆனால் ஒழித்து கட்ட முடியாது. ஆனா கீழே உள்ளவங்களுக்கு அந்த நிலைமை கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதுனால இதுக்கு தீர்வு நான் என்ன நினைக்கிறேன், இந்த இதுல சம்பந்தப்பட்டவங்க மேலதிகாரிகள் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருந்தாங்க. இப்ப ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன், ஃபீல்ட்ல உள்ள ஒருத்தர் சொன்னாரு, அந்த எஸ்பி அப்படிப்பட்டவர் கிடையாது, அவர் அது மாதிரி வந்து சரியில்லாத இதுக்கு வந்து உத்தரவுல இருந்து கட்டுப்பட மாட்டாரு, அதனாலதான் எஸ்பிட்ட சொல்லாம டிஎஸ்பிட்ட நேரடியா சொல்லியிருக்காங்க இது சொல்றாரு. இப்ப இது தொலைபேசி இருக்கு, யாரு யார்கிட்ட பேசுனாங்க இது விவரங்கள் வந்து உடனடியாக நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது எல்லா நீதிபதி ஒருத்தரை ஏற்கனவே வந்து உயர்நீதிமன்றம் வந்து நியமிச்சிருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் பார்க்கணும், யாரு மேலிருந்து சம்மந்தப்பட்டாங்க, யாரு இந்த உத்தரவை கொடுத்தாங்க, எதனால இவங்க இதை செஞ்சாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சு எல்லாரு மேலையும் அரசு ஈவு இரக்கம் இல்லாமல் நடவடிக்கை எடுத்தால் அதனால உண்டாகிற பலன் என்னன்னா, இன் ஃபியூச்சர் அது மாதிரி இல்லீகல் ஆர்டர் கொடுக்கறதுக்கு மேல உள்ளவங்க தயங்குவாங்க.
ஆ இல்லீ இல்லீகல் ஆர்டர் கொடுக்கறதுக்கு தயங்குவாங்கங்கிறது பின்னணி கரெக்டா இருக்கு சார்.
மேல உள்ளவங்க தயங்குனாங்க.
ஆனா அந்த பாசம் அடிப்படையில, பாசத்தின் அடிப்படையில இது ஆபீஸ் விஷயங்களை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளாமல் அந்த இந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்களும் வந்து தர்ணா நடத்துறாங்க அப்படின்னு, குடும்பம் வந்து தர்ணா நடத்துதுங்கிறதுக்கு பின்னால இருக்கக்கூடிய உளவியல் தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு. அது அவங்களுக்கு இருக்கிற உளவியல் மட்டும் இல்லை, குடும்பங்கள்னு வரும்போது அல்லது இந்த குறிப்பிட்ட விஷயமாக இல்லாம இதுல ஒரு பப்ளிக் அவுட்ரேஜ் இருக்கு. சாதாரணமாக அதுல வந்து ஒரு செய்ய செய்ய சொல்றதை செய்யாம இருந்தாருன்னா அவருக்கு வரக்கூடிய துன்பங்கள் தொடர்பாக யாருக்காவது வெளியில தெரியுமா? தெரியாது. அவர் சொந்தமாக அதை அனுபவிக்க வேண்டியதுதான்.
ஆமா, ஆமா,
அதாவது கடமையை செய்வதற்கு துன்பப்படலாம், கடமையை செய்வதற்கு துன்பப்பட வேண்டியது இருக்கு. கடமையை செய்யாம இருக்கிறவங்க துன்பப்படலாம், கடமையை செய்யறவங்க துன்பப்படணுமா அப்படிங்கிறது.
ஆமா. நான் ஒரு பத்திரிகை ஒரு பத்திரிகை நண்பர் என்கிட்ட வந்து கே சொன்னபோது நான் இந்த மாதிரி விவரங்கள்லாம் சொன்னேன். நான் இது மாதிரி தான் நடந்தது, நான் அதை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டேன், அதனால எனக்கு சில சிரமங்கள் வந்தது அப்படின்னு. உடனே அவர் வந்து, என்னங்க இது, நீங்க நேர்மையாக தானே நடந்திருக்கீங்கன்னாரு. நான் சொன்னேன், சாமி நான் நேர்மையாக நடந்ததுக்கு பத்மஸ்ரீயா கேட்டேன், என் நேர்மைக்கு பனிஷ்மெண்ட் வேணான்னு தானே கேட்டேன், ஆனா பனிஷ்மெண்ட்டே கொடுக்குற மாதிரி தான் இருந்தது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்கு. இதுல ஒண்ணு முக்கியமா நீங்க புரிஞ்சுக்கணுங்க, இதுல அரசியல் தலைவர்கள் யாருமே இதுல சம்மந்தப்படல. எனக்கு ஏற்பட்ட அந்த டெம்பரரி செட்பேக், அதுக்கு அரசியல் தலைவர்கள் யாருமே சம்மந்தப்படல.
கிடையாது.
சம்மந்தப்பட்டது எல்லாமே அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட லெவல்ல தான். அது காங்கிரஸ் ஆட்சியில, அது வந்து இன்னைக்கு உள்ள BJP ஆட்சியில இல்ல. நான் என்ன சொல்ல வர்றேன், இந்த அதிகாரிகள்ட்ட இந்த மனப்பான்மை இருக்கு பாருங்க, அது எந்த ஆட்சியா இருந்தாலும் அந்த மனப்பான்மை அப்படி இருக்கு. நான் வந்து அந்நேரம் என்ன நினைச்சேன், ஏன் எனக்கும் அரசியல்வாதிகள் தெரியும், மணிசங்கர் ஐயர் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அவருக்கே நீ ரொம்ப எனக்கு அவர் நல்லா தெரியும்னா எல்லாருக்கும் அவர் நல்லா தெரியும், அவருக்கே நீ நல்லா தெரியும். இருபது வருஷமா வந்து அவர், ஏன்னா இதுல வந்து மிசோரத்துல வந்து பிஎம் டிஎம் கான்ஃபரன்ஸ் நடந்த போ காலத்திலிருந்து அவருக்கு என்னை தெரியும். அவர்கிட்ட நான் போயிருக்கலாம், என்னுடைய குறைய சொல்லியிருக்கலாம். அது எனக்கு உள்ள நினைப்பு என்னன்னா, நான் எந்த தவறு செய்யாத போது எதுக்கு நான் பரிந்துரைக்கு இன்னொருத்தர்ட்ட போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். But all said and done, என்னை அவங்களால என்ன ஒதுக்க முடிஞ்சது, அவ்வளவுதான். ஒதுக்க முடிஞ்சதுங்கிறதே வந்து ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லி.
சார், நீங்க நேரடியாக அது மாதிரி ஒரு நிகழ்வுல சம்பந்தப்பட்டு அறத்துக்கு புறம்பாகவோ விதிகளுக்கு புறம்பாகவோ நடக்க மாட்டேன்னு சொல்லி அதனுடைய விளைவுகளை ஃபேஸ் பண்ற நபர், பண்ணின நபர், உங்களை மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இத இதை பத்தி இப்படி பேசுவதை புரிந்து கொள்ள முடியும்.
உண்மைதான். ம்.
சொந்த வாழ்க்கையில ஒரு நிமிஷம் கூட ஒபே எஸ் ஒபேன்னு ஆர்டரை தவிர, ஆர்டருக்கு ஒபே பண்றதை தவிர, எஸ் தவிர எதுவுமே செய்யாம அறத்துக்கு புறம்பாகவும் குற்ற செயல்கள் உள்ளிட்ட செயல்களையும் செய்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப தைரியமா இதுல மட்டும் எல்லா நியாயங்களும் பேசுறாங்களே, அதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு.
அரசியல், தாழ்ந்த அரசியல், அரசியல் சூழ்நிலை கீழ்த்தரமானதாக இருக்கிறது. மகாத்மா காந்தி வந்து உண்ணாவிரத்தை வந்து பெரிய காரியங்களுக்காக, நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்தினார், ஆயுதமாக. ஆனா அதுக்கப்புறம் வந்த காலத்துல வந்து உண்ணாவிரதம் எதற்கு பயன்படுத்தப்பட்டது? ஆட்சி செய்பவர்களை அச்சுறுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டது பல சமயங்களில். அவருக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா பிரச்சனை ஆயிருமே, பேசாம அவர் சொல்றது கொஞ்சமாவது கேட்டு போயிடுவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். பொதுவா வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மிடில் ஆஃப் டுவெண்ட்டி செஞ்சுரி, இருபதாவது நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ஜனநாயகம் என்பது மிகப்பெரிய வரமாக கருதப்பட்டது. ஆனா இன்னைக்கு இருபத்தி ஒன்னாவது நூற்றாண்டின் முதற் பகுதியில் ஜனநாயகத்தில் மக்கள் வந்து சலிப்படைந்திருக்கிறார்கள். ஜனநாயகத்தை காக்க வேண்டியவர்கள் ஜனநாயகத்தை காப்பதில்லை அப்படிங்கிறத உணர்ந்திருக்காங்க. அப்படிங்கிறதுனால அன்னைக்கு இந்த இன்னைக்கு உள்ள ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து இருக்கிறோம். இப்போ நீங்க Tamil சினிமாவை பாருங்க, ஐம்பதுகளில் வந்த படத்தை பாருங்க, ஒரு கதாநாயகன் படிச்சவராக இருப்பார். அந்த ஊர்லயே அவருக்கு ஒரு மரியாதை இருக்கும், ஒரு கிராஜுவேட்டா இருக்காரு, அவருக்கு டக்குன்னு ஒரு வேலை கிடைக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு வேலை கிடைக்கும். அறுபதுல வந்து பாருங்க, வேலையில்லா திண்டாட்டத்தோட கஷ்டப்படுற கதாநாயகனை காமிச்சாங்க. எழுபதுலையும் எண்பதுலையும் பாருங்க, வேலையில்லா திண்டாட்டத்தினால நக்சலைட் ஆகிற கதாநாயகனை காமிச்சாங்க. சமுதாயத்தில் நிலவரத்தான் காமிச்சாங்க படங்கள்ல வந்து. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வந்து சூழ்நிலை வந்து கீழ்மையான நிலைமைக்கு போயிருக்கு, போய்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வருந்தத்தக்கது. இதுக்கு மேல நம்ம என்ன சொல்ல முடியும் இதை பத்தி?
அந்த கீழ்மையான நிலைக்கு போயிட்டு இருக்குங்கிறதுனுடைய வெளிப்பாடாக இன்னொரு டெவலப்மெண்ட்டையும் இதே பிரச்சனையில பார்க்க முடியுது சார். குடும்பத்திடம் நேரடியாக தலையிட்டு முதலமைச்சர் சாரி சொல்றாரு, வருத்தம் தெரிவிக்கிறாரு. அதை பலவீனமாக சித்தரிக்கிறாங்க. இப்படி அது பாட்டுல நடக்கும், இது அப்படிலாம் நடக்கும், நீங்க தினமும் சாரி சொல்லுவீங்களா?
அவங்க பல சமயங்கள்ல பல சமயங்கள்ல
அந்த மாதிரி நடக்கும் போதெல்லாம் சாரி சொல்லுவீங்களா?
இல்லைங்க, பல சமயங்கள்ல அவருடைய பெருந்தன்மையை சாரி சொல்றது வந்து இது மாதிரி தான் அவங்க வந்து பேசுறாங்க. ஒரு தடவை வந்து அவர் சொன்னார், காலையில எந்திரிக்கும் போது நம்ம கட்சிக்காரங்கள் யாரு எந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பீங்களோ, தர்ம சங்கடத்தில் ஆழ்த்துறீங்களோ பயத்தோடு எந்திரிக்க வேண்டியிருக்கேன்னாரு. ரொம்ப வெளிப்படையா கண்ணியமா சொன்னார். உடனடியாக எதிர்க்கட்சி சேர்ந்தவங்க சொந்த கட்சிக்காரனுக்கே பயப்படுறாருயா, இது என்ன கீழ்த்தரமான பேச்சு, அது மாதிரி பேசினாரு. அப்ப ஒரு ஒரு பெருந்தன்மையாக கண்ணியவானாக இன்று ஒரு அரசியல்வாதி நடந்து கொண்டால் அவர் வந்து பலவீனமானவராக காமிக்கிறது வந்து எவ்வளவு பெரிய தவறு. அப்படி இருக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் சார், இந்த செய்தி தவிர, இந்த செய்தி தொடர்பான கேள்விகள் தவிர அடுத்த முக்கியமான செய்தி வந்து கானா போயிருக்கிறாரு பிரதமர் நரேந்திர Modi. அதுல அவர் வந்து India வை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் ஒரு வெறும் அமைப்பு இல்லை, அடிப்படையான மதிப்புகள் மதிப்பீடுகளுடைய ஒரு பகுதி, அது வேல்யூ சிஸ்டத்தினுடைய ஒரு பகுதி India ல இருக்கக்கூடிய ஜனநாயகம் அப்படின்னு சொல்றாரு. அதோட சேர்ந்து உலகின் பழமையான வேதங்களில் ஒன்றான ரிக்வேதம் எல்லா திசைகளில் இருந்தும் நல்ல எண்ணங்கள் நமக்கு வரட்டும்னு சொல்லுது அப்படின்னும் சொல்றாரு. அது ரிக்வேதம் சொல்றது தனி, அது அதை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். ஜனநாயகம்ங்கிறது வெறும் அமைப்பல்ல, அது கிராஸ் ரூட் லெவல் வரைக்கும் பல்வேறு குணங்களை கொண்டது. அதுக்கு அதை சப்போர்ட் பண்ற மாதிரி, அதை காக்கிற மாதிரி India ல டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு, கான்ஸ்டிடியூஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு, ஸ்டாச்சுட்டரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் உள்ளடக்கி அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாருன்னு புரிந்து கொண்டால் அவையெல்லாம் இன்று எப்படி இருக்குதுங்கிறத அவர் சொல்ல மாட்டாரான்னு கேள்வி வருது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஸ்பீச் ரைட்டர்னு இருப்பாங்க. ஒரு பிரதமர் வந்து வெளிநாட்டுக்கு போனால் பார்லிமெண்ட்ல இருந்தால் கூட அவருக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன்னா அந்த ஸ்டேட்மெண்ட்டை எழுதி கொடுக்குறவங்க இருப்பாங்க. இந்த ஸ்பீச்சை எழுதி கொடுத்தவர் ஒரு பெரிய லட்சியவாதி அப்படின்னு தெரியும்.
தெரியுது ஆமா இது
இந்த ஸ்பீச்சை இந்த ஸ்பீச்சை நரே நரேந்திர Modi யை வச்சு வாசிக்க வச்சாரு அப்படிங்கும்போது அவர் ரொம்ப பெரிய லட்சியவாதி தெரியுது. ஏன்னா ஜனநாயக நெறிமுறைகள் அத்தனையும் குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆட்சி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த ஆட்சிக்கு தலைமை தாங்கிறவர் நரேந்திர Modi அவர்கள். இவர் போற இடத்துல எல்லாம் இது மாதிரி தான் பேசுறாருங்க. இதுல வந்து இந்த என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷனுக்கு வந்து இந்த கார் எக்ஸாக்ட் வேர்டு மாதிரி கார்பன் டேட்டிங்கு இந்த இதெல்லாம் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுல நாங்கள் இத்தனை வருஷத்துக்குள்ள இந்த நிலைமைக்கு வந்துருவோம்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல வார்த்தையை கொடுத்து வந்துட்டார். ஒண்ணுமே செய்யலை India வில். அதுக்கப்புறம் இப்போ India வுக்குள்ள நீங்க வந்து இது மாதிரி ஏமாத்தலாம், பிரஸ் உங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க என்ன சொன்னாலும் மக்கள் நம்பரோட வைக்கலாம். அங்க வெளிநாட்டில் உள்ளவங்க நீங்க சொல்றது மட்டுமா பார்ப்பாங்க, செயல் என்னன்னு பார்ப்பாங்கல்ல. அப்ப India வுடைய கிரெடிபிலிட்டி என்னாச்சு? இன்னைக்கு India வுக்கு வந்து என்ன பெரிய வெளிநாடுகள் வந்து மரியாதை இருக்கு?
அந்த கேள்வி அந்த கேள்வியும் ரொம்ப முக்கியமான கேள்வியா இருக்கு சார்.
இவரா வந்து
India வுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு கேக்குறீங்கல்ல, ஆனா உலகம் முழுக்க எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடிய இடத்துல லோக குருவாக, அது என்ன விஸ்வ குருவாக அவரை சித்தரிச்சிட்டு இருந்தாங்க, India வை சித்தரிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா in spite of their efforts அப்படின்னு சொல்றதா, அதாவது அதாவது இன்ஸ்பைட் ஆஃப் our எஃபர்ட்ஸ்னா நீங்க வந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக நீங்க நடத்திய தாக்குதல்களுடைய நியாயத்தை உலகத்துல உள்ள அனைத்து நாடுகளிடத்திலையும் நீங்க போய் சொன்னீங்க, குழுக்கள் அனுப்புனீங்க, ஏழு குழுக்களை போட்டு அனுப்புனீங்க. இவ்வளவுக்கு பிறகும் உலகத்துல யாருமே நம்மளுடைய ஸ்டேட்மெண்ட்டை மதிக்கலன்னு பொருளா? ஏன்னா ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல தலைவராக பாகிஸ்தானை நியமித்திருக்கிறார்கள்னு ஒரு செய்தி இருக்கு. அதுக்கு காங்கிரஸ் கட்சி உங்களுடைய டிப்ளமேட்டிக் எஃபர்ட்ஸ் எல்லாம் ஃபெயில் ஆயிடுச்சு, தோத்து போச்சு அப்படின்னு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அப்படி ஒரு செய்தியும் இருக்கு சார். அதையோட சேர்த்து பார்க்கலாமா?
பாகிஸ்தானுடைய பாகிஸ்தானுடைய உள்நாட்டு நிலவரத்தை மட்டும் பார்த்துட்டு அதுக்கு அந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம நாட்டில் பல பேருக்கு தெரியாது, பாகிஸ்தான்ல வந்து டெரரிஸ்டுக்கும் ஆர்மிக்கும் இடையில பயங்கர யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. பல நூறுக்கணக்கான சோல்ஜர்ஸும் கொல்லப்பட்டிருக்காங்க, பொதுமக்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த பலுச்சிஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல வந்து தனிநாடு கேட்டு ரொம்ப நாளா வந்து அங்க வந்து Pakistan is facing its internal pressures, அதை மட்டும் தான் பார்த்துருக்காங்க. பாகிஸ்தான் மற்றவங்களுக்கு என்ன ப்ரெஷரை கொடுக்குதுங்கிறத பத்தி அவங்க பார்க்கல. கொடுக்க ஏன் பார்க்கலன்னா நம்ம அதை சரியான முறையில கொண்டு போக தவறிட்டோம், அதனாலதான் இது நடந்திருக்கு. அப்ப இவர் வந்து போற இடத்துல எல்லாம் அந்த நாட்டின் மிக உயர்ந்த சிவில் விருது கொடுக்கப்பட்டதுன்னு படிக்கிறோம். ஒவ்வொரு நாட்டுக்கு போனாலும் அவருக்கு வந்து விருது கொடுக்குறாங்க. அவங்களா கொடுத்தாங்களா கேட்டு வாங்கினாங்களான்னு தெரியல. ஆனா இந்த விருது மட்டும் வாங்கி என்ன பிரயோஜனம் நமக்கு? நமக்கு வந்து இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு ஸ்டாண்டர்ட், இந்த இந்த India பாகிஸ்தான் யுத்தத்துல பயங்கரவாதத்தை எதிர்த்த ஒரு நாடு கூட பாகிஸ்தானின் பயங்கரவாதத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லி சொல்லல. இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தான் டினை பண்ணிட்டு இருக்கு, அவங்க எங்க ஆளுங்களே கிடையாதுன்னு டினை பண்ணிட்டு இருக்கு.
சொல்லல.
இதுல வந்து மன்மோகன் சிங் பிரதம மந்திரியா இருந்தபோது வந்தவங்க பாகிஸ்தானியர்கள் தான். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, they are stateless சிட்டிசன்ஸ்னாங்க. பாகிஸ்தான் வந்து உங்களுடைய இது லீக்கேஜஸ் இருக்கு, உங்க ஆளுங்க வந்து கஸ்டம்ஸ் ஆளுங்க வந்து லஞ்ச பணத்தை வாங்கிட்டு அவங்களெல்லாம் உள்ள விட்டுருக்காங்க, உங்க சிஸ்டம் சரியில்லை, எங்களை எது குறை சொல்றீங்க, அவங்கெல்லாம் ஸ்டேட்லெஸ் சிட்டிசன்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கசாப்னு ஒரு பையன் வந்து பிடிபட்டு உயிரோட இருந்தான். அவன் பாகிஸ்தான்காரன். ஏன்னா அந்த அம்மாவுக்கு பொறுக்கல, தாய்க்கு பொறுக்கல, தாய் பாசோட வந்துட்டாங்க பிள்ளைய பாக்குறதுக்கு. அப்ப அவன் பாகிஸ்தானின் உறுதி உறுதிப்படுத்தப்பட்டது. அங்க வந்து அந்த கொடுமைகளை புரிந்தவர்கள் மீது அத்தனை பேரும் சுட்டுக் கொல்லப்பட்டவர்களும் பாகிஸ்தானியர்கள் உறுதிப்படுத்தப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் நம்மகிட்ட என்ன இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம என்ன வச்சிருக்கோம்?
உறுதிப்படுத்தப்பட்டு
வந்த நாலு பேரும் பாகிஸ்தான்ல இருந்து வந்தாங்கன்னு ப்ரூவ் பண்றதுக்கு நமக்கு தெரியும்.
நமக்கு தெரியும்,
அதுலயும் பாருங்க, ஒரு பெரிய ஒரு பெரிய இது இது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர். இப்ப நம்ம போய் துல்லியமாக பாகிஸ்தான்ல இருந்த அந்த இவங்களையெல்லாம் யார் யாரெல்லாம் டெரரிஸ்ட் கேம்ப் இருக்கோ அதையெல்லாம் துல்லியமா போய் அடிச்சிருக்கோம். ஏன்னா அந்த இடங்கள்லாம் எங்களுக்கு தெரியும்னு சொல்றோம். இந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸ் உள்ள நமக்கு இருநூறு கிலோமீட்டர் தாண்டி உள்ள வந்து நம்ம பே நம்முடைய மக்களை, பொதுமக்கள், அப்பாவி மக்கள் இருபத்தாறு பேரை சுட்டு கொன்னுட்டு மறுபடியும் இருநூறு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டாங்க போல. ஏன்னா India வுக்குள்ள இல்லையே அவங்க. நம்ம இன்டெலிஜென்ஸ் என்னாச்சு? இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் தானே அது. அதுக்கு என்ன சொல்ல முடியும்? அப்போ இது மாதிரி பல குற்றச்சாட்டுகள் இவர் மேல இருக்கு, பிரதம மந்திரி மேல இந்த குற்றச்சாட்டுகள் எழும். அதையும் தவிர இந்த நாட்டுல வந்து நடந்தது பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாதிகளுக்கும் India வுக்கும் எதிரான ஒரு யுத்தம். அதை பாகிஸ்தான் ஊக்குவிக்கிங்கிற அளவுல பாகிஸ்தானுக்கும் India வுக்கும் எதிராக நடக்கின்ற யுத்தம். இது இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிரானது இல்லையே. அப்படித்தானே எதை பார்த்தாலும் கொண்டு வர்றாங்க. கொரோனா வந்துச்சுன்னா முஸ்லீம்கள் கொண்டு வந்தாங்கிறாங்க. இது இங்க இங்க வந்து இந்த இந்த யுத்தம் நடத்துனா இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் எதிரான யுத்தம்ங்கிறாங்க. நம்முடைய ரெண்டாவது தலைமுறையோ மூணாவது தலைமுறையோ ஆர்மியில இருக்கிற குரேஷி, கர்னல் குரேஷி, அவங்க வந்து இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க. அவங்க நம்முடைய ஸ்போக்ஸ் பர்சன். அந்த யுத்தம் நடக்கும்போது அவங்கள பத்தி கீழ்த்தரமா ஒரு அமைச்சர் சொல்றாரு, அவங்க தங்கச்சியை வச்சு அவங்களை அடிச்ச பாத்தியா, இவங்க அவங்க தங்கச்சியா பேசினாங்க.
வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து மேல உள்ளவங்க சொன்னதை ஏத்துக்கிட்டு, கட்டளை ஏத்துக்கிட்டு போர் நிறுத்தத்தை பத்தி அறிவிச்சாரு. எவ்வளவு கீழ்த்தரமா ஒரு ஃபேமிலியை பத்தி எழுதி. இப்ப நான் கேட்கிறேன், இதுக்கெல்லாம் பிரதம மந்திரி ஏன் ஒரு வார்த்தை கூட கண்டம் பண்ணல? அப்ப இந்த நாட்டு
இல்ல இதுல சார் அந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல ஜூலை மாதத்துக்கான தலைமை பொறுப்பை பாகிஸ்தான் ஏற்றிருக்கிறதுங்கிற செய்தியும், ஐநா பயங்கரவாத ஒழிப்பு குழுவின் துணை தலைமை பொறுப்பு பாகிஸ்தானுக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் India கண்டிக்கவில்லை அப்படின்னு காங்கிரஸ் சொல்றாங்களே, கண்டிக்காம இருக்க முடியுமா?
jenram சொல்லி கண்டிப்பா கண்டிக்கணும். ஏன்னா இது இதை விடுங்க, பகல்காம்ல இன்னைக்கு வரைக்கும் நம்ம ப்ரூவ் பண்ண முடியல. ஆஹ் இதுல பாம்பேல நடந்ததுக்கு தான் நம்மகிட்ட ஏற்கனவே ஆதாரம் இருக்குல்ல, எல்லா விதமான ஆதாரங்களும் இருக்கு.
ஆதாரம்
அவங்களுடைய கான்வர்சேஷன் வந்து இவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க, இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்க இந்தியாவுடைய உளவுத்துறை அமைப்புகள். அது எல்லாத்தையும் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். அதையும் தவிர அந்த கசாப் வந்து பாகிஸ்தான் என்பது சந்தேகம் இல்லாம இருக்கு. பாகிஸ்தான் தான் இதை ஏன் பாகிஸ்தானுடைய அமைச்சர் ஒருத்தரே பயங்கரவாதத்தை நாங்க ஊக்குவிச்சோம், எங்களை ஊக்குவிச்சது அமெரிக்கா, அவங்களுக்கு தேவையான அளவுக்கு பயங்கரவாதத்தை நாங்க வந்து ஊக்குவிச்சுட்டு இருந்தோம்னு அவரே ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதே சமயம் அவர் சொல்றாரு, ஆனா இதை நாங்க செய்யல பகல்காம அப்படின்னு சொல்றாரு. அது வேற விஷயம். ஆனா பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற நாடாக பாகிஸ்தான் அரசு இருந்ததுன்னு அவர் சொல்லியிருக்காரு. இதையே இவங்க கோட் பண்ணல. அப்படிப்பட்ட ஒரு நாட்டை எதுக்கு நீங்க தலைமை தாங்க வைக்கிறீங்கன்னு ஏன் கேட்கல?
சார் அது எப்படி சார் அப்போ அப்ப நடந்ததுக்கு எப்படி சார் பழைய India இல்ல சார் அது, அதை எப்படி சார் இவங்க சொல்ல முடியும்?
ஆமா,
அதுல ப்ரூஃப் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்தது அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணுல ப்ரூஃபை கொண்டு போய் கொடுக்க முடியும் இவங்களால. இவங்களுக்கு இவங்க கையில இருந்ததுன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஆனா அதை எஃபெக்டிவா செய்யல, வெறும் பொலிட்டிக்கல் பர்பஸுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நிகழ்வுகளை கூட பயன்படுத்திக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் தான் காங்கிரசினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்ல வருது.
அதாவது மொத்தத்துல பார்த்தா நாட்டுடைய நலனுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யறவங்க ரொம்ப கம்மியா போய்கிட்டே இருக்காங்க. பொறுப்புல உள்ளவங்க, பொறுப்புல உள்ளவங்க.
பொறுப்புல உள்ள பொறுப்புல உள்ளவங்க சாதாரண லெவல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த அக்கறை இருந்துகிட்டே தான் இருக்கும். அவங்களும் வந்து சூழல் எப்படி அவங்களுக்கு என்னென்ன நெருக்கடிகள் இருக்குன்னு தெரியலையே சார். ஐநூறு பர்சன்ட் டாக்ஸ் வர்த்தகத்துல வர்த்தகத்துல ஐநூறு பர்சன்ட் டாக்ஸ் போடுறேன்னு யாராவது சொன்னாங்கன்னா அப்புறம் எங்களுடைய நண்பர்கள் எப்படி சார் பிசினஸ் நடத்த முடியும்?
இப்ப நான் இல்ல <laughs> அந்த அதானிக்கு வந்து அவர் இதுல லஞ்சம் கொடுத்தாரு, அமெரிக்கால வாங்கின பணத்தை வச்சு இங்க லஞ்சம் கொடுத்தாருன்னு அமெரிக்க அரசாங்கம் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. அது சம்பந்தமான சம்மன்ஸ் நோட்டீஸ் வந்து அவருக்கு சர்வ் பண்றதுக்கு அமெரிக்க அரசாங்கம் கோர்ட்ல சொல்லுது, நாங்க அந்த இதை வந்து இந்திய அரசாங்கத்தோட கொடுத்துட்டோம், இன்னும் அவங்ககிட்ட இருந்து எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. அப்ப அவருக்கு அந்த சம்மன் கூட இன்னும் அவர் வாங்க முடியாத அளவுக்கு அவர் வந்து he felt he stands protected அப்படின்னா அது என்னது? டி டி கிருஷ்ணமாச்சாரி வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்தாரு.
இப்படி அந்த அந்த
நேருடைய மருமகன் தான், மகளை திருமணம் பண்ணவர் தான் ஊழல் குற்றச்சாட்டு எழுப்பினாரு. அந்த ஊழல் குற்றச்சாட்டு எழுந்தவுடனே என்ன நடந்தது? T T Krishnamachari he was not directly involved. ஆனால் அவர் வந்து பதவி விலக வேண்டும், மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பதவி விலக வேண்டியிருந்துச்சு. அதெல்லாம் காங்கிரஸ் பீரியட்ல தான் நடந்துச்சு.
ரெண்டு ஜியை பத்தி பின்னாடி பாருங்க தீர்ப்பு, அந்த டெலிஃபோன் டேப்பிங்கிறத பத்தி பின்னாடி என்ன தீர்ப்பு வந்திருக்கு? அந்த மாதிரி டெலிஃபோன் டேப்பிங் இது வந்து வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது, இவங்க யாருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி. எப்படி முடிச்சாங்கன்னு நமக்கு தெரியாது, ஆனா அப்படித்தான் முடிஞ்சிருக்கு. ஆனா அதை காரணமா வச்சு மன்மோகன் சிங் வந்து நீ பதவி விலகி போயிருப்பா அப்படின்னு தான் கல இவர்கிட்ட தயாநிதி மாறன் சொன்னாரு. பதவி விலகி தான் போனார் அவர். ஆனா இங்க வந்து என்ன நடக்குது?
இங்கேயும்
நம்முடைய பெண் வீராங்கனைகள், மல்யுத்த வீராங்கனைகள் மேல வந்து பாலின அத்துமீறல் நடத்தினாருன்னு ஒரு எம்பி மேல குற்றச்சாட்டு வந்ததுன்னா அந்த எஃப்ஐஆர் அக்செப்ட் பண்றது கூட டெல்லி போலீஸ் தயாரா இல்லை, அது கோர்ட் ஆர்டர் வேண்டியிருக்கு. அந்த நிலைமை இவங்க ஆட்சியில் நடக்குது. இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இவ்வளவுதான்.
ஓகே சார், ரெண்டுக்கும் உண்டான வித்தியாசம் இவ்வளவுதான். ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
ஓகே, வணக்கம்.
ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.